கிறிஸ்தவுக்குள் அருமையான கத்திர தேவஜன் யாவரும் இசு கிஸ்தி நாமத்தினாலே நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜபம் இல்லாத வாழ்வு ஜபம் இல்லாத வீடு கூற இல்லாத வீடுன்னு சொல்லுவார்கள் நாம் எதுக்காக ஜபிக்கணும் ஜபம் என்றால் தேவிட்ட தேவசிற அர்த்தம் எப்படி உங்க பிள்ளைகிடத்திலே தாய் தகப்பன் தன் பிள்ளைகிடத்திலே காலையில் நீங்கள் அனுப்புகிறீங்க அனுப்பின உடனே அந்த ஸ்கூல் முடிஞ்ச பிள்ளைங்க நாலு மணிக்கு வருவாங்க அந்த நாலு மணி தாண்டின உடனே அந்த தாய் என்ன செய்வாங்கன்னா பதறுவாங்க அவங்க காலையில் ஒம்பது மணிக்கு அனுப்பி ஆறு மணி நேரத்தில் தன் பிள்ளைகளை பார்க்கும்படியாக இயங்குவாங்க அதே போல் தன் வேலைக்கு போன கணவன் காலையிலே வேலைக்கு போன மனுஷன் ஏழு மணிக்கு வராதவன் எட்டு மணிக்கு வந்தப்ப அப்போ தருவாங்க அதே போல தான் கத்தர் சொல்லுகிறார் நீங்கள் எப்படி தன் கணவனை தன் பிள்ளைகளை நேசிப்பதைகளோ அந்த ஐக்கியத்திற்கு தான் ஜபம் ஜபம் என்றால் தேவடத்தில் பேசுகிற ரத்தம் ஆனால் ஜபம் இல்லாத வாழ்வு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம் ஒன்று சாமி பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணு அவசரங்களை வாசிப்போம் நானும் உங்களுக்காக நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேன் ஆகில் விண்ணப்பம் செய்யாம இருப்பேனானால் கத்தருக்கு விரோதமாக கத்திற்கு இருப்பேன் பாவம் செய்யறோம் இருப்பேன் அது எனக்கு தூரமாய் இருப்பதாக அது எனக்கு தூரமாய் இருப்பதாக நன்மையும் நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன் நான் உனக்கு போதிப்பேன் இது சொல்றது யாருன்னா ஜனங்களுக்காக நான் ஜபிக்கலனா அந்த பாவம் என் வந்து விடும் என்று சாமிவேல் தீக்கதர் செய்த ஆசாரியன் சொல்கிறார் அந்த ஜனங்களுக்காக நான் ஜெபிக்கணும் என் கடமை அது செய்யாவிட்டால் எனக்கு பாவம் இருக்கும் கேட்கலாம் பாஸ்டர் எதுக்காக ஜெபிக்கணும் இயேசு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த பூமியில் வாழும் போது அவர் தனிப்பட்ட முறையில் நாற்பது நாட்கள் உபவாசம் ஜெபித்தார் இருபது முழுசு ஜபத்தோடு இருப்பார் அவர் பண்ணிட்டு திரும்பி வரும்போது சீசர்கள் தூங்கி விடுவார்கள் அப்போ கேட்பார் உங்களுக்காக ஒரு மணி நேரம் ஜெபிக்க மாட்டீர்களா நம்மளை போல இந்த உலகத்தில் வாழும்போது பிதாவுடைய இந்த உலகத்தை ஜபத்தினாலும் தேவ வாத்தினாலும் உலகத்தை இயேசு ஜெயித்தார் இல்லாத வாழ்க்கை அவன் செத்துக்கிரி ஒப்பானது வேதம் சொல்கிறது ஜபம் இல்லாத வாழ்க்கையில் ஒரு கலறி போல வேதனை இருக்கும் ஒரு மனுஷனுக்கு சீக்கிரமாய் ஒரு பாபமோ ஒரு பிசாசோ அன்றதுன்னா அவன் ஜப வாழ்க்கையில் ஆதியில் நல்ல செவிப்பீங்க ஜோம் பண்ண உடனே ஆண்ட செய்வார் அப்பா எனக்கு ஒரு நல்ல வேலை கொடுங்கப்பா எனக்கு ஒரு நல்ல மனைவி கொடுங்கப்பா எனக்கு நல்ல பிள்ளைகள் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் படிச்சு முடிச்சோட வேலைக்காக ஜோம் பண்ணுவீங்க கத்தர் கிருவியில் ஒரு நல்ல அரசாங்க பணி ஆண்ட கொடுத்துருவார் அப்ப மனைவிக்காக நல்ல எனக்கு மனைவி வேணும் ஜோம் பண்ணுவீங்க நல்ல மனைவி கொடுத்துருவார் நீங்க கல்யாணம் பண்ணக்கப்புறம் குழந்தை கேட்பீங்க ஆனால் குழந்தை கொடுத்துருவார் ஆதியிலிருந்த இழுந்த ஜபம் இப்போ என்னன்னா நீ பரிசுத்த வேதாமத்தை மறந்தால் நான் ஒன்றும் பிள்ளைகளையும் கைவிட்டு விடுவேன் நீ எத்தனை பேர் ஜபம் வாழ்க்கை இதுங்களா வேதத்தை வாசிக்கிறது கிடையாது பிஸ்ஸி பிஸி என்னால் சர்ச்சுக்கு வர முடியாது பாஸ்டர் என் மனைவியால் வர முடியாது பாஸ்டர் என் பையன் வர முடியாது பாஸ்டர் நாங்களும் பிஸ்ஸி சேடல் அந்த பிசியை உண்டாக்குனது யார் அந்த காரியங்களை வாக்கினது யார் தேவனை ஆக்கவும் முடியும் அழிக்க முடியும் பிரபுக்களை தள்ளி பிரபுக்களை உட்கார வைக்க முடியும் ஆதியில் இருந்த அன்பனை விட்டு விட்டாய் ஆழத்துக்கு வர மாட்டேங்க வேதத்தை படிக்க மாட்டீங்க இப்படியே ஜெபம் விட்டுறீங்க பிசாசு கொஞ்சம் கொஞ்சமா பெருமையாக அழிக்கு உலக லௌகிய கொண்டு வருவான் நீ ஜெபம் பண்ண மாட்டீங்க மனைவி ஜெபம் பண்ண மாட்டாங்க பிள்ளைகள் மூன்று பேரும் பிசாசு பாவத்தில் விட செய்வான் அப்போ சொல்லுவாங்க பாஸ்டர் என் வேலையில் பெரிய பிரச்சனை பாஸ்டர் தேவையில்லாத எனக்கு லஞ்சம் வாங்கிட்டேன்னு பேர் கட்டிட்டாங்க பாஸ்டர் என் மனைக்கு மிகப்பெரிய ஒரு வியாதி வந்துடுச்சு பாஸ்டர் ஐயோ என் பிள்ளைக்கு தாங்க முடியாத ஒரு வேதனை ஒரு மனுஷனுக்கு தேவன் யாருக்கு அதிகமாக கொடுக்கிறாரோ கத்திரவர் கணக்கு கேட்பா ஆதியில் எத்தனை ஜபம் இருப்பீங்க உபவாச ஜபம் ஆடை காடியத்தில் திருவந்தில் ஜவு மணி ஜவு மணி ஜவு மணி ஜவு எல்லாத்தையும் ஜெயம மாட்டினீங்களே ஆண்ட மனைவி கொடுத்தாரு வேலை கொடுத்தாரு பிள்ளைகளை கொடுத்தாரு இன்னைக்கு என்ன இல்லை சமாதானம் இல்லை பஸ்ட சம்பாதிக்க அத்தனையும் வியாதிக்கு போகுது பஸ்ட் சம்பாதிக்க அத்தனை கடன் ஆகுது நீ படிச்சு முடிச்சு கத்த ஒரு பெரிய அதிகாரி கொடுத்தாரே நீ படிச்சு முடிச்சுன்னு வேலை கொடுத்த நல்ல மனைவி கத்த கொடுத்தே நீ பரிசுத்த வேதாமத்தை மறந்தாயே இந்த பரிசுத்த வேதாமத்தை நான் மறந்தேன் நாள் நான் உன்னையும் பிள்ளைகளும் கை விட்டு விடுவேன் ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா அவன் ஜப வாழ்க்கை ஜபிக்கணும் மூளை செய்யாதது முழங்கால் செய்யணும் ஜப இல்லாத வாழ்க்கை அது கூறு இல்லாத வீடாக மாற்றி விடும் தேவ சின்னமே ஒரு வாழ்க்கையில் ரொம்ப பிஸியாக இருக்கியா சில பேர் சொல்லுவாங்க பாஸ்டர் எனக்கு தசமாக கொடுத்துரும் பாஸ்டர் நான் என் தசமாக முழுசா ஆண்டு கொடுக்குறேன் பாஸ்டர் கத்திர தேவ சின்னமே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க உங்கள் தசம் பார்க்க கொடுக்கீங்க உண்மையான தசம் பாக தெரியுமா ஒரு நாளைக்கு ரெண்டரை மணி நேரம் ஜெபிக்கணும் அதுதான் உண்மையான தசம் பாகும் உன் கணவன் சம்பாதிக்கிறாங்க நீங்கள் கொடுத்துருவீங்க ஒரு நாளைக்கு எப்படி ஜோம் பண்ணணும் ஃபஸ்ட்டு ஒன்றே காமணினா காலையில் ஜோ பண்ணுங்க இரவு வந்து முன்னாடி ஒன்னே காமணி ஜோம் பண்ணுங்க ரெண்டரை மணி நேரம் பண்ணி பாருங்க வாழ்க்கை எப்படி மாறும் அதுக்கு என்ன பாச ஜெபிக்கிறதுக்கு என்ன வழி இருக்குன்னா யாருக்கு ஜெபம் பண்ணணும் அந்த உன்னேகா மண்ணிலும் தேசத்துக்காக நீங்க போற சபைக்காக ஊழியக்காரனுக்காக உங்கள் தாங்குறாங்களே உங்க தாய் தகப்பனுக்காக இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா இருக்கிற பூமியிலுக்கு அசுத்ததுக்காக ஜோம் பண்ணும் போது உன் வாழ்க்கை ஜெயமாய் மாறும் நீ பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேர் நீ யூஎஸ்டில் என் ஃப்ரெண்டு சசிகுமார் இருக்கிறார் மாதம் அவன் பத்து லட்ச ரூபா சம்பாதிக்க இன்னும் அவன் கல்யாணம் ஆகலை அவங்க சகோதரி அவங்க தகப்பனுடைய வேலை கிடைச்சது நான் படிக்கும் போது அவன் நல்லா படித்தவன் இந்தியாவில் செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு அவன் இந்தியா அமெரிக்கா போனான் அவன் கலிஃபோர்னியா இருக்கார் அவன் வீடு மட்டும் பத்து கோடி ரூபாய்க்கு வீடு இருக்குது இன்னும் அவனுக்கு கல்யாணம் ஆகலை அவங்க அக்கா கல்யாணம் பண்ணி வச்சாங்க விதவியானங்க ஒரு குழந்தது முளை வளர்ச்சி இல்லை ஒவ்வொரு நாளும் பத்து லட்ச ரூபாய் வச்சுட்டு என்ன செய்வது எனக்கு இல்லை ஒவ்வொரு கோயில் கோயிலாக போய் தேடுறாங்க எனக்கு சமாதானம் கிடைக்குமா ஏதாவது தெய்வம் காப்பாற்றுமா கத்திர தெய்வச்சினமே பண ஆசை எல்லாத்தையும் தீமைக்கு வேற இருக்கும் சம்பாதிக்கணும் ஆண்ட கொடுத்த அன்பை விட்டுடாத ஆண்ட கொடுத்த கிருபியை வெட்டி விட்டுவிடாத இயேசு இந்த பூமியில் இருக்கும் ஜெபம் மன்னார் நாற்பது நாட்கள் ஞானசன் எடுத்த யோகாசனம் ஞானசன் எடுக்கும்போது நாற்பது நாட்கள் ஜெபித்தார் இருபும் முனுசும் ஜோமன்னார் பிரசங்கம் பண்ணார் ஜெபித்தார் இந்த ஊழியத்தை தேவிடைய வாத்தி நாளே உலகத்தை பிசாச ஜீத்தார் உன் மானுக்கு எண்ணிலேருந்து ஆண்டவர் இங்கே நினச்சி கொண்டுக்கலாம் யாருக்கு அதிகமாக கொடுக்குறாரோ அவன்கிட்ட கணக்கு கேட்பார் கணக்கு கேட்பார் கத்திர தேவ நீ யாரை மறந்தாலும் தேவன் சித நன்மை மறந்துடாத சங்கீதக்கான் தாவிதி சொல்கிறான் சங்கீத நூத்தி மூணு என் ஆத்மாவை கத்திர ஸ்தோத்திரை அவர் செய்த சகல உபகரணங்கள் மறவுக்க கூடாது நான் மறந்து போறேமே வெள்ளக்காரன் பிரிட்டிஷ் காலத்தில் அஞ்சு நாள் நீ வேலை செய் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை லீவு ஞாயிற்றுக்கிழமை தேவாலயத்துக்கு வரணும் இனிமேல் நீ செய்வாயா நீ பாடெடுக்கிறாயா எனக்கு தெரிஞ்சு எண்பது பர்சண்ட் மக்கள் பணம் நிறைய இருக்குது அவனுக்குள்ளே என்ன இல்லை சமாதானம் இல்லை எங்கள் சபைக்கு ஒரு அம்மா வராங்க வெறும் மூவாயிரம் சம்பாதிக்கிறாங்க அஞ்சு பேர் இருக்காங்க வயிறாக சாப்பிட்றாங்க அது மீதியான துணிக்கு எடுக்கிறாங்க தசமவாத கொடுக்குறாங்க அந்த அம்மா மூஞ்சியில் எப்பளும் சந்தோஷமா இருக்கும் பெரு மூவாயிரம் ரூபா ஆனால் இன்னைக்கு தேவன் நீ சம்பாதிக்க சம்பாரிய தேவோட ஆசீர்வாதம் இருந்தது ஜெயிக்க முடியும் மீதியான துணிக்கு எடுக்க முடியும் தயவு செய்தி ஜபத்தை மட்டும் விட்டுறாதீங்க பிசாசம் அப்படியே கொண்டு போயிடுவான் பாவங்களை உலக ஆசை உலக இச்சையை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு பாவத்தில் மடிந்து போக வைத்திருப்பான் கத்திரத்தை முதலத்தை எப்படி ராஜித்தியம் நீதி நீதி இவையிலாம் உங்களை கூட கொடுக்கப்படும் அன்று சொன்னாரே நீங்கள் போட்டுருக்க வீடு நீங்கள் போட்டுக்க சட்டை நீங்கள் போட்டுக்க ஒன்று உணவு கொரோனா காலத்தில் எல்லாரும் மடிந்து போனாங்களே உன் பிள்ளைகளை உன் தகப்பன தாயவன் மனைவியன் பிள்ளைகளை ஒரு சின்ன கீரல் படாதபடி ஒரு காய்ச்சல் வராதபடி உன்னை பாதுகாத்து கொடுத்தாரு அந்த தேவனை மறக்கலாமா தயவுசெய்து சொல்றேன் இன்றைக்கு நீ ஜெபிங்க ஒரு நாளைக்கு உண்மையான தசம்பாகும் நீங்க சம்பாதிக்க காசு அள்ளி கொடுத்துட்டு போயிருவீங்க அது இல்லை உண்மையான ஒரு மனுஷனுக்கு தசம்பாகும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஜபிக்கிறாந்தான் உண்மையான தசம்பாகும் அதைக்கு ஜெபிக்காம இருக்கீங்களா இந்த செய்த உங்களுக்கு உடைக்கப்படுதா பார்த்து கூட கத்த எல்லாமே இருக்குது என் மனைவி பேசி முப்பது வருஷமாச்சு என் பெத்த பிள்ளை பேசி பத்து வருஷம் ஆச்சு பாஸ்டர் என் கணவன் பேசி இருபது வருஷம் ஆச்சு பாஸ்டர் ஓடுனே கத்தரை விட்டுட்டு போனே அதே தேவன் நீ இழந்து போன வாழ்க்கையை இழந்து போன பலத்தை மீண்டும் தேவன் கொடுப்பா நம்பிச்சோம் அன்பு பரவது பிதாவே ஜெபமில்லாத வாழ்வும் அது இருளை போல வாழ்க்கை இருக்கும் என்று நாங்கள் பார்த்தோப்பா ஆண்டவரே நீ ஜெபிக்கும் போது அந்த இருளான வாழ்க்கை அதை வெளிச்சமாக தேவன் மாற்றி கொடுப்பாரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறப்பா பிள்ளைகளை மன்னியும் வேதத்தை வாசிக்காமல் இருந்தாலும் சரி நான் பார்த்தமே ஆண்டவரே சாம்புவேலு தீக்கு தரிசி ஆசாரி எனக்கு தேவன் ஸ்வரவேலு ஜனங்களை நான் ஜெபிக்காமல் இருந்தால் அந்த பாவம் என் மேல் வந்து விழும் நீங்க போற சபைக்கு ஜெபீங்க தேசத்துக்கு ஜெபிங்க ஊளிக்காருக்கு ஜெபிங்க தேசத்தில் நல்ல மன வரணும் ஜெபிங்க செழிப்பாகணும் ஜெபிங்க இந்த உலகத்துல கொரோனா ஒழிஞ்சு போன்னு ஜெபீங்க தேவன் ஆண்டவர் யோவன் பதினாண்டு பதினாலு நாமத்தில் எதை கேட்டான்னு தருவேன் நீங்கள் சொல்லிங்க பா கேட்குற உரம் பெற்றுக்கொள்வான் இதனால் ஜபமே ஜெயமாய் மாட்டி கொடுப்பாள் யேசு விநாமத்து நல்ல பிதாவே ஆமை நிச்சயமாகவே ஜோம் பண்ணுங்க ஜெயத்த தேவன்